Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். 2025 போகி பண்டிகை எப்பொழுது? வாங்க தெரிஞ்சுக்கலாம். போகி பண்டிகை தமிழ் ஆண்டின் மார்கழி மாத கடைசி நாளன்று, அதாவது தை திருநாள், பொங்கல் திருநாளின் முதல் நாள் இந்த போகி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. போகி பண்டிகை பழையன கழித்து புதியன புகவிடும் நாளாக கருதப்படுகிறது. பழையவற்றையும் தேவையில்லாதவற்றையும் விட்டெறியும் நாளாக இந்த நாள் கொண்டாடப்படுகிறது. அந்த கால வழக்கப்படி ஆண்டின் கடைசி நாள் என்பதால் நடந்து முடிந்த நல் நிகழ்வுகளுக்கு நன்றி தெரிவிக்கும் நாளாக இந்த போகி திருநாள் கொண்டாடப்படுகிறது என்று சொல்வோரும் உண்டு. கடந்த ஆண்டுக்கு நன்றி தெரிவிக்கும் நாளாக போகி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. 2025 போகி பண்டிகை குரோதி மார்கழி 29 திங்கட்கிழமை 13/1/2025 அன்று வருகிறது. மீண்டும் ஒருமுறை 2025 போகி பண்டிகை மார்கழி 29 13/1/2025 திங்கட்கிழமை அன்று வருகிறது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. பொங்கல், மாட்டுப் பொங்கல், பொங்கல் வைப்பதற்கான நல்ல நேரம் குறித்த தகவல்களையும் நம்ம ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கோம். அந்த தகவல்களையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.